வணக்கம். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. தமிழ்நாட்டில் மக்கள் நலன் காக்க தமிழக முதல்வர் பாடுபட்டு வருகிறார் என பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் பேச்சு. கோவை தெற்கு மாவட்டம் ஆனைமலை வடக்கு ஒன்றியம் சார்பில் நல்லாட்சி தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஆனைமலை அடுத்த திவான்சா புதூரில் வடக்கு ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் ஹிமாலயா எஸ் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தில் பேசுகையில் தமிழ்நாட்டின் நலன் காக்க தமிழக முதல்வர் பாதுகாத்து வருகிறார் எனவும் தமிழக முதல்வர் உத்தரவின் பெயரில் அறநிலையத்துறை சார்பில் தமிழகத்தில் உள்ள திருக்கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று வருவதாகவும் கோவை மாவட்டத்திற்கு எண்ணற்ற திட்டங்கள் தொடர்ந்து வழங்கி வருகிறார் என வருகிற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மீண்டும் திமுக ஆட்சி மலரும். மேலும் மகளிருக்கு கட்டணமில்லா பயணம், கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்டம் என எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தமிழக மக்களுக்கு என்றும் திமுக துணை நிற்கும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இடங்களிலும் திமுக வெற்றி பெற்று தமிழக முதல்வருக்கு காணிக்கையாக வழங்குவோம் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் ஒன்றிய அவைத்தலைவர் ஏ சந்திரசேகர், வால்பாறை சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் பி ஆர் அருள்மொழி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.